சார், வரும் முப்பதாம் தேதி ஒரு ராக்கெட் லான்ச் பண்றோம் சார், isro நாசாவோட சேர்ந்து. என்ன ஸ்பெஷாலிட்டி சார்?
இது வந்து முப்பதாம் தேதி வந்து நம்ம அனுப்பக்கூடியது வந்து NASA ISRO synthetic aperture radar satellite. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மேஜர் பேலோடு இருக்குது. ஒன்று வந்து ஒரு எஸ் பேண்ட் சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரடார்னு சொல்லுவோம். அந்த சிந்தட்டிக் அப்பர்ச்சர் ரடார் சேட்டலைட் அப்படின்னா ஆல் வெதர் சேட்டலைட், க்ளவுட் இருந்தாலும் மழை இருந்தாலும் எர்த்தை ஃபோட்டோ எடுக்க முடியும். அது எஸ் பேண்ட் சார் சேட்டலைட் வந்து அந்த இது வந்து நம்ம நம்ம பேலோடு. அதே மாதிரி ஒரு L band pay payload, L band synthetic aperture radar payload வந்து ஜேபிஎல் அமெரிக்காவிலேருந்து அவங்க செய்திருக்கிறாங்க. ரெண்டையும் சேர்த்து வச்சு செயற்கைக்கோள் வந்து செய்தது வந்து நம்ம இந்தியாவாகவும் செய்திருக்கோம். இதை வந்து ஜிஎஸ்எல்வி எஃப் சிக்ஸ்டீன் ராக்கெட், இது வந்து ஜிஎஸ்எல்வி இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இது வந்து இது பதினெட்டாவது ராக்கெட், பதினெட்டாவது ராக்கெட். அதில் உங்களுக்கு தெரியும் அந்த அப்பர் ஸ்டேஜ் வந்து cryogenic propulsion stage, hydrogen liquid hydrogen oxygen வச்சு செய்கிறது. அது வந்து பன்னிரெண்டாமத்த இண்டிஜினியஸ் கிரையோஜெனிக் ஸ்டேஜை வச்சு நம்ம அனுப்புகிறோம். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேட்டலைட்டு. மெயினாக இந்த எர்த் அப்சர்வேஷன், இந்த டிசாஸ்டர் வார்னிங், இந்த எர்த்தில் உள்ள ரிசோர்ஸ் மானிட்டரிங், அந்த மாதிரி உள்ள ஒரு ஸ்டடிக்குள்ள ஒரு சேட்டலைட்டு, ரொம்ப ரொம்ப முக்கியமான சேட்டலைட்.
அடுத்து என்ன ப்ராஜெக்ட் சார் நம்ம isro அடுத்து நம்ம பண்ணி
நம்மளுக்கு இஸ்ரோவில் வந்து இந்த வருஷம் நிறைய ப்ராஜெக்ட். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு ராக்கெட் லான்ச் இருக்குது. நம்மளுக்கு வந்து அந்த பிஎஸ்எல்வி இருக்குது பார்த்தீங்களா? பிஎஸ்எல்வி வந்து நம்ம இதுவரை ஐஎஸ்ஆர்ஓவில் தான் செய்துட்ருக்கோம். இப்போ முதல் முறையாட்டு வந்து அஞ்சு ராக்கெட் வந்து வந்து ஹெச்ஏஎல் அண்ட் எல்என்டி இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிறதுக்காக நம்ம கொடுத்துருக்கோம். அவங்க செய்யக்கூடிய முதல் ராக்கெட் வந்து வெளியே வருது. அதில் வந்து ஒரு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் சேட்டலைட்டுன்ட்டு அந்த சேட்டலைட் அனுப்ப போகிறோம். அதில் ஒரு முப்பத்தி நாலு டெக்னாலஜி, புதுசாட்டு உள்ள டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போகிறோம். முக்கியமான டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஒன்று வந்து எலக்ட்ரிக் ப்ரொப்பல்ஷன். எலக்ட்ரிக் ப்ரொப்பல்ஷன்னா இந்த கெமிக்கல் ப்ரொப்பல்ஷன் மாதிரி ஒரு சிக்ஸ் டைம்ஸ் அது வந்து எஃபிஷியன்சி கூடுனது. இப்போ வந்து அதை உதாரணமாக சொல்லியாச்சுன்னா ஒரு ஐயாயிரம் கிலோகிராம் கம்யூனிகேஷன் சேட்டலைட் நம்ம அனுப்புகிறோம்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் கிலோகிராம் தான் நல்ல யூஸ்ஃபுல் கம்யூனிகேஷன் பேலோடு இருக்கும். மீதி எல்லாம் ப்ரொப்பலன் ஸ்ட்ரக்சர் இப்படிப்பட்டதெல்லாம் இருக்கும். அந்த ஐயாயிரம் கேஜிக்கு பதிலாக ஒரு எலக்ட்ரிக் ப்ரொபல்ஷன் யூஸ் பண்ணியாச்சுன்னா மூவாயிரத்தி ஐநூறு கேஜி சேட்டலைட் அனுப்புனா போதும், சேம் ஆயிரம் கேஜி பேலோடு கொண்டு போட முடியும். அப்படிப்பட்ட அட்வான்டேஜ் உண்டு. அது மாதிரி குவாண்டம் டெக்னாலஜி டெமான்ஸ்ட்ரேட் பண்ண போகிறோம். இதே மாதிரி புதுசு புதுசாக நிறைய டெக்னாலஜி உள்ள ஒரு சேட்டலைட் அனுப்ப போகிறோம். அதுக்கு அடுத்தது ஒரு கமர்ஷியல் லான்ச். இந்த அமெரிக்காவில் உள்ள ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடை உள்ள ஒரு தொலை தொடர்பு செயற்கைக்கோளை வந்து நமக்கு நம்ம செய்யக்கூடிய மார்க் த்ரீ ராக்கெட் மூலம் அனுப்ப போகிறோம். அப்புறம் இந்த வருஷம் முக்கியமாட்டு ஒரு வேலை நடந்துட்டு இருக்கு. ககன்யான், நம்ம இந்தியர்களை இந்தியாவில் செய்ய செய்த ராக்கெட் மூலம் அனுப்பக்கூடிய திட்டமாகும் ககன்யான் திட்டம். அந்த திட்டத்தில் முதல் ராக்கெட் ஜி ஒன்னு சொல்லுவோம், ககன்யான் ஜி ஒன், ஆள் இல்லாமல் ஒரு வயோமித்ரா ஒன்று ஒரு ரொபாட் வச்சு இந்த வருஷம் டிசம்பரில் அனுப்பதாட்டு திட்டமிட்டிருக்கோம். இதே மாதிரி நிறைய ப்ரோக்ராம் இருக்குது. அது மாதிரி ஜிசாட் செவன் ஆர் ஒரு சேட்டலைட் இருக்குது, நேவிகா, அது மாதிரி நிறைய சேட்டலைட்ஸ்.
ஆப்ரேஷன் சிந்தூர் அப்புறம் நம்மளுடைய சேட்டலைட்ஸ், அதாவது ஆர்பிக்யூ, நம்ம எல்லைகளை ப- கண்காணிக்கக்கூடிய சேட்டலைட்ஸ் வந்து அதிக அளவு நம்ம செயல்படுத்த வாய்ப்பு இருக்கு சார்?
நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம விண்வெளித்துறைக்கு வந்து உள்ள வந்து ஒரு முக்கியமான பங்கு என்னென்னா, இந்திய மக்களுடைய பாதுகாப்புக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அதெல்லாம் செய்துட்டு இருக்கோம். சிந்தூரில் நம்மளுடைய செயற்கைக்கோள் வந்து நிறையா நல்ல விதமான கொடுத்த எல்லா டேட்டாவுமே பர்ஃபெக்ட் டேட்டாவாக இருந்தது. இனி வந்து அதில் நிறையா வந்து உங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, எஸ்பிஎஸ் ப்ரோக்ராம்னு. அதில் வந்து நிறைய செயற்கைக்கோள்கள் அனுப்ப போகிறோம் அந்த ஒரு ஃபோர் இயர்ஸுக்குள்ளே. ஏன்னா இந்தியா ஃபுல்லாக மானிட்டர் பண்ணும், நம்மளுக்கு நிறையா ஃபுல் ஏரியாவை மானிட்டர் பண்ணோம். அதுக்காக உள்ள நிறையா திட்டங்கள் இருக்குது. ஏன்னா மக்களுடைய பாதுகாப்பு தானே ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் அதுக்குள்ள எல்லா செயற்கைக்கோள் என்னெல்லாம் வேணுமோ அதுக்குள்ள ஏற்பாடுகள்லாம் நடக்குது.
இந்த சிந்தூர்ல உள்ள பாடம் இது முக்கியமா அதை விட இன்னும் துல்லியமான கண்காணிப்புக்கு ஏதோ ஸ்பெஷலா ஏதோ வேற எதுவும் செயற்கைக்கோள் மற்ற
what ever required. இப்போ இந்த சிலதை வந்து நம்ம ஓப்பனாக பேசக்கூடாது, அதெல்லாம் தனியாட்டு பேச வேண்டியது. நாட்டு மக்களுக்கு பாதுகாப்புக்காக என்னென்னலாம் வேணுமோ, என்னெல்லாம் செய்ய முடியுமோ அது எல்லாமே செய்யுது.
சுபான்ஷு சுக்லாவுக்கு அந்த பயணத்துக்கு அப்புறம் வந்து மனிதர்களுக்கு அதை வந்து அனுப்புறது ரொம்ப இதாக இருக்குது, எதிர்பார்ப்பு அதிகரிச்சது. அடுத்து என்ன மாதிரியான திட்டங்கள்
நம்ம வந்து நீங்கள் வந்து இந்த ககன்யான் திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ககன்யான் திட்டங்கிறது ஒரு பெரிய திட்டம். பாரத பிரதமர் வந்து இருபதாயிரம் கோடி ரூபா தந்து நம்ம வந்து அந்த திட்டத்தை நம்ம செயல்படுத்திட்டு இருக்கோம். அந்த திட்டம் வந்து வெற்றி அடையணும்னா அதில் வந்து நிறையா நிறைய நிறைய ஆராய்ச்சிகள்லாம் நடந்துட்டு இருக்கு. ஒன்று வந்து நம்ம அனுப்பக்கூடிய ராக்கெட் இருக்கு பார்த்தீங்களா, எல்விஎம் த்ரீ ராக்கெட்டை ஹியூமன் ரேட்டட் ராக்கெட்டாக மாற்றணும். ஹியூமன் ரேட்டிங்கன்னா நம்ம சாதாரண மக்களுக்கு புரியும்படி சொல்லியாச்சுன்னா ரிடண்டன்சி கூட்டி அதுக்குள்ள மார்ஜின்லாம் கூட்டி நல்ல ஒரு ரிலையபிள் சக்ஸஸ் ஆட்டு போகக்கூடிய ஒரு ராக்கெட்டாக மாற்றணும். அதுக்குள்ள எல்லா ஆராய்ச்சிகள் எல்லாம் முடிஞ்சாச்சு. அதுக்கு பிறகு ஆட்களை கொண்டு போகக்கூடிய அந்த மாடியூல் இருக்குது, அது ஆர்பிட்டல் மாடியூல்னு சொல்லுவோம். அந்த மாடியூலுக்குள்ள ஆராய்ச்சிகள் எல்லாம் ஆல்மோஸ்ட் முடிஞ்சாச்சு. அது மாதிரி இப்போ ஆட்கள் மேலே போனோம்னா இந்த கார்பன் டை ஆக்சைடு, மற்ற ப்ரெஷர், டெம்பரேச்சர், ரிலேட்டிவ் ஹியூமிடிட்டி எல்லாமே மெயின்டைன் பண்ணணும். அது செய்யணும். அது அது ஈஸியான ஒரு வேலை கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு எழுநூறு கண்ட்ரோல் காம்பனன்ட்ஸ் இதெல்லாம் அதுக்கு டெவலப் பண்ணோம். அந்த டெவலப்மெண்ட்லாம் நடந்துட்டு. அது மாதிரி ஆட்கள் மேலே போயிட்டு இருக்கும்போது, நம்ம விண்வெளி வீரர்கள் போயிட்டு இருக்கும்போது ஏதாவது ராக்கெட்டில் ப்ராப்ளம் இருந்துன்னு வச்சுக்கலாம், அவங்கள சேவ் பண்ணணும். அப்போ அதுக்கு க்ரூ எஸ்கேப் சிஸ்டம்னு சொல்லுவோம். இந்த ராக்கெட் போகக்கூடிய ஸ்பீடை விட அதிகமான ஸ்பீடாட்ட ஆப்ரேட் பண்ணி ஒரு சின்ன ராக்கெட் ஆப்ரேட் பண்ணி அவங்கள சேஃபான இடத்துக்கு கொண்டு போகிறது. அந்த இது வந்து நிறையா வெற்றியாட்டு எல்லா எக்ஸ்பெரிமெண்ட்லாம் நடந்துட்டு. அது பிறகு நம்ம ராக்கெட் வந்து ஆட்களை வந்து நூற்றி எழுபது கிலோமீட்டர் தான் கொண்டு போவோம். அதுக்கு மேலே கொண்டு போகிறதுக்குள்ள ப்ரொப்பல்ஷன் சிஸ்டம், எந்திரங்கள், அந்த எந்திரத்துக்குள்ள ஆராய்ச்சி எல்லாமே சக்ஸஸாக முடிச்சாச்சு. அது மாதிரி திருப்பி அவங்க வரும்போது கடைசியில் இறங்கும்போது பேராசூட் மூலம் தான் வந்து இறங்குவாங்க கடலில். அதுக்குள்ள பேராசூட்டுக்குள்ளது வந்து அது வந்து இங்கே என்ன ஆக்ராயில் தான் செய்துட்டு இருக்கோம். ஆக்ராயில் டிஆர்டிஓ லேபில் அந்த வேலைகள்லாம் நல்லா நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இப்போ சாதாரண ராக்கெட்டுக்கும் இந்த ஆட்களை கொண்டு போகக்கூடிய ராக்கெட்டுக்கும் முக்கியமான வித்தியாசம் என்னென்னா, முதல் முதலாட்டு நம்ம ஆட்கள் இந்த ஹியூமன் இன்டர்ஃபேஸ்ன்னு சொல்லுவோம். ஆட்கள் இந்த கம்ப்யூட்டர் மூலம் சாஃப்ட்வேர் மூலம் அவங்க அதோட இன்டர்ஃபேஸ் ஆகி அவங்க சக்ஸஸாக போகணும்.
அதுக்காக தான் நம்ம அவங்களும் எல்லாம் தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் ராகேஷ் சர்மா மொத மொத வந்து விண்வெளிக்கு போய் ரஷ்யா கூட்டிகிட்டு போனாங்க. கூட்டிட்டு போய் எட்டு நாள் அவருக்கு இருந்து திருப்பி வந்தார். இப்போ நாங்கள் எந்த மீட்டிங் போட்டாலும் அவரை கூட தான் வச்சுருக்கோம். அவர் எல்லாம் நிறையா நம்மளுக்காக நிறைய பணியாற்றிருக்காங்க. அதே மாதிரி நம்ம பாரத பிரதமர் தான் அவங்க திட்டம் தான் இது. இப்போ நம்ம விண்வெளி வீரர்கள் நாலு பேரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு பயிற்சிகள்லாம் கொடுத்தோம். அதில் ஒரு ஆளை இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பியாச்சுன்னா அதில் நம்மளுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும் என்று இந்த சுக்லாஜி அவர் அவர் எங்கள் கூட தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஐஎஸ்ஆர்ஓ எம்ப்ளாயி ஆகும். முன்னாடி ஏர்ஃபோர்ஸில் இருந்தார், இப்போ ஐஎஸ்ஆர்ஓ ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவரை அவரையும் பிரசாந்த் நாயர் ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணி ரெண்டு பேருக்கும் பத்து மாதம் ட்ரைனிங் கொடுத்துருந்து அமெரிக்காவில் கொடுத்துட்டு இப்போ சுக்லா சக்ஸஸ் அவர் போயிட்டு திருப்பி வந்திருக்காரு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாட்டு என்ன பயனாகி நிறைய ட்ரைனிங் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு. ரெண்டாவது அவங்க வந்து மற்ற நாட்டுகள் கூட சேர்ந்து போய் அங்கே வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் செய்திருக்கிறாங்க. பயாலஜிக்கல் எக்ஸ்பெரிமெண்ட்ஸ் எல்லாம் எக்ஸ்பெரிமெண்ட் அங்கே மட்டும் இல்லை, கிரவுண்டில் செய்திருக்கோம், அங்கே போய் கொஞ்சம் செய்திருக்கோம், திருப்பி வந்து நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஒரு அதில் உள்ள ஒரு மைக்ரோ கிராவிட்டி என்வரன்மெண்ட்டில் உள்ள ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லாம் நம்மளுக்கு பயன்படும். அதில் முக்கியமாட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா அவர் அனுப்புறது வந்து முத முத ஜூன் பதினொன்றாம் தேதியாகவும் பிளான் பண்ணியிருந்தோம். ஜூன் பத்தாம் தேதி ஃபால்கன் ராக்கெட்டில் ஒரு சின்ன லீக் ப்ராப்ளம் இருந்தது. அந்த லீக்கு ப்ராப்ளத்துக்கு இருந்தாச்சுன்னா இது வெற்றியாட்டு போக முடியாது. அதனால நம்ம தான் இந்தியர்கள் தான், இப்போ நானும் இருந்தேன் அமெரிக்காவில், நான் நானும் இருந்து எங்கள் என்னுடைய குழுவில் உள்ள எல்லாரும் சேர்ந்து தான் அந்த ராக்கெட் போகக்கூடாதுன்னு நாங்கள் தான் நிறுத்தணும். நிறுத்தி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு சின்ன ஒரு கிராக் இருந்து எல்லாம் கரெக்ட் பண்ணி இன்னைக்கு சக்ஸஸாக போயிருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் நம்ம இந்தியாவில் உள்ள நம்ம படிக்க நம்ம நம்மளுடைய ஒரு எஜுகேஷன் சிஸ்டம், இந்திய விஞ்ஞானிகள் எல்லாரும் சேர்ந்து ஒரு ராக்கெட்டை இன்னைக்கு நிறுத்திடுவோம். நிறுத்தி எல்லாம் கரெக்ட் பண்ணி சக்ஸஸாக போகிறதுக்கு கூட இது பண்ணியிருக்கோம். அதனால இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் சொல்கிறது வந்து we are second to none. Abdul Kalam சார்லாம் சொல்லுவாங்கல்ல முன்னாடி, we are second to none even in stopping. ஒரு ஒரு ஹியூமன் ரைட்டட் ராக்கெட்டை அவங்க ஏவ போகும்போது அதுக்கு முந்தின நாள் ஸ்டாப் பண்ணி சேஃபாக எல்லாம் கரெக்ட் பண்ணி சேஃபாக அனுப்புறதுக்கு நம்ம இந்தியர்கள் நம்ம எல்லாம் சேர்ந்து அதுக்கு வந்து பங்களிச்சு.
சார் ஒன்றும் சார்.
Thank you.